நம்மளை பரிசுத்தத்தில் நிலைக்க விடாம சாத்தான் நம்மளை தகர்க்கறதுக்காக அவன் கையில் எடுக்கிற ஆயுதம் என்ன தெரியுமா? அதுதான் பெருமை. தனக்கு தனக்குள்ளேயே ஒரு மேலான எண்ணம் எழும்புறது. ஐயோ, இந்த காரியத்தை நான் எப்படி செய்து முடிச்சிட்டேன், இப்படியெல்லாம் கூட நான் செய்வேனா அப்படின்னு சொல்லி நமக்குள்ளேயே வந்து ஒரு மேலான எண்ணம் நம்மை குறித்து எழும்பும். ஐயோ, இத்தனை பேர் புகழ்ந்து விட்டார்களே, அந்த அளவுக்கு நான் செய்து விட்டேனே, இந்த காரியத்தை இப்படி செய்து முடித்து விட்டேனே, எனக்கு எவ்வளோ ஞானம் இருந்தது அப்படின்னு சொல்லி நம்மை குறித்த ஒரு மேலான எண்ணத்தை அவன் முதலாவது போடுவான். அப்பொழுதே நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அந்த மேலான எண்ணம் நமக்குள்ளே எழும்பும் போதே நாம் இயேசுவின் நாமத்தில் போ சாத்தானே என்று அவனை துரத்தி விட வேண்டும். அப்போ அந்த மேலான எண்ணம் வந்து இது தேவனுக்குரியது, பெருமை தேவனுக்குரியது, அவர்தான் இதை எல்லாம் அவர் வந்து செய்து முடித்திருக்கிறார், என்னை கொண்டு அவர் இதை எல்லாம் நிறைவேற்றி இருக்கிறார், நான் இல்லைன்னா இன்னொருவர் அவருக்கு கிடைப்பாங்க, இருந்தாலும் கூட தேவன் என்னை கிருபையாய் கண்ணோக்கி என் மூலமாக இதை செய்து முடித்தாரே என்று தேவனுடைய கிருபை நினைத்து நாம் துதிக்க தவறிவிடக்கூடாது. அதுதான் உண்மை என்பதை நாம் உணர வேண்டும். ஆமேன்.